விழியெல்லாம் கண்ணீருடன் வேதனையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற எனது அருமை சகோதரனே, சகோதரியே, உங்கள் வேதனையை மாற்ற வேதத்திலே ஒருவர் உண்டு என்பதை கூற விரும்புகிறேன். உங்கள் அவமானங்களை மாற்ற ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவர் உண்டு என்பதை கூறுகிறேன். நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசித்த ஆபிரகாமின் ஜெபம் கேட்டவர் அவரல்லவா? இனி இல்லவே இல்லை என்றிருந்த சாராளுக்கு இனிய ஈசாக்கை கொடுத்தவர் அவரல்லவா? மலடியாயிருந்த தன் மனைவிக்காக மனமுருகி வேண்டுதல் செய்த ஈசாக்கின் ஜெபத்தை கேட்டவர் அவரல்லவா? அழுது கொண்டிருந்த அன்னாளுக்கு அழகான சாமுவேல் தீர்க்கனை கொடுத்தவர் அவரல்லவா? கர்த்தருக்கு உங்களது வயதும் தடையில்லை, வருஷங்களும் தடையில்லை, சரீரமும் தடையில்லை, சாத்திய கூறுகளும் தடையில்லை. வழியை ஆயத்தம் பண்ண வந்த யோவான் ஸ்நானனே வயது சென்ற எலிசபெத் சகரியாவுக்கு பிறந்தவர்தான். கர்த்தரை நீங்கள் விசுவாசித்தால் மாத்திரம் போதும். விசுவாசம் சாத்தியமில்லாதவைகளை சாத்தியப்படுத்தும். பிரசவிக்க பண்ணுகிறவராகிய தேவன் பிரசவத்தை தடுப்பாரோ? கலங்காதீர்கள், கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைக்கத்தான் போகிறார். இதோ உற்பவ காலத்திட்டம் வருகிறது. உங்களுக்கும் ஒரு குமாரன் இருக்கத்தான் போகிறான். இதோ எழுப்புதல் காலம் வருகிறது. எஸ்தர் ராஜாத்தி உங்களுக்கு இருக்கத்தான் போகிறாள். விசுவாச கண்களோடு எதிர்பாருங்கள். விரைவாய் ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். உங்களுக்காக எப்பொழுதும் எங்களது ஜெபங்களும் வாழ்த்துதல்களும். நன்றி.